இன் குன்தும் சாதிகீன் என்று ஆறாவது அத்தியாயத்தின் நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான் என்றால், அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்கிறான், நபியை நீங்க சொல்லுங்க, அல்லது நபியை நீங்க அந்த சமூகத்திட்ட நீங்க கேளுங்க, அல்லாஹ்வுடைய வேதனை உங்களிடம் வந்துவிட்டால், அல்லாஹ்வுடைய வேதனை உங்களிடம் வந்துவிட்டால், இன் அதாக்கும் அதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதனை உங்களிடம் வந்துவிட்டால், அல்லது நீங்கள் அஞ்சும் அந்த விசாரணைக்குரிய நாள் உங்களை அடைந்து விட்டால், அதிலிருந்து உங்களை காப்பாற்றுவது யார்? அல்லாஹ்வை அன்றி உங்களை காப்பாற்றுவதற்கு யாருமே கிடையாது என்கின்ற விடயத்தை அவர்களுக்கு ஞாபகமூட்டுங்கள். நீங்கள் உண்மையாளர்களாயிருந்தால் அந்த படைத்தவன் ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாருமே வேறு யாரையுமே உங்களால் அழைக்க முடியாது என்கின்ற உண்மை அல்லாஹு தஆலா சொல்கிறான். சுபஹானல்லாஹ், எப்படி ஒரு கட்டன்னு பாருங்க சகோதரர்களே. மனிதனுக்கு திடீரென்று துன்பம் வருது, அவனால் ஏற்றுக்கொள்ள முடியாத அவஸ்தைகளுக்கு ஆளாக்கப்பட்டு விடுகிறான். அவன் தன்னையே மறந்து வாழ நினைத்து விடுகிறான். அவனுக்கு முன்னால் பல சோதனைகள் அடுக்கடுக்காக வந்து கொண்டிருக்கின்றது. அல்லது திடீரென்று மறுமை நெருங்கிவிட்டது, அல்லது மௌத்தவனை சுவாசிக்க பார்க்கின்றது. இப்படியான கட்டங்களில் அவனை பாதுகாத்து அதிலிருந்து அவனை காப்பாற்றுவதற்கு யார் இருக்கிறான் என்றால் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற சிந்தனையை அந்த உள்ளங்களில் ஆழமாக பதிவேற்றம் செய்யும்படி அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஏன் சொல்கிறான் தெரியுமா? மனிதன் அவஸ்தைக்குள்ளாக்கப்படுகிறானா? மனிதன் பிரச்சனைக்கு ஆளாக்கப்படுகிறானா? மனிதன் சில பொழுது உலக மோகத்தோடு வாழ்ந்து தன்னை அப்படியே அடிமைப்படுத்த விரும்புகிறானா? இப்படியான கட்டங்களிலெல்லாம் மனிதா, உனக்கு உலகம் மட்டும் சொந்தமல்ல, உன் பொருளாதாரம் மட்டும் சொந்தமல்ல, உன்னுடைய உறவுகள் மட்டும் சொந்தமல்ல, உன்னுடைய ஊரார்கள் மட்டும் சொந்தமல்ல, உன்னை பாதுகாத்து உன்னை கண்ணியப்படுத்தி இந்த உலகத்தில் நீ செய்த தீமைகளுக்கு பகரமாக நன்மைகளை அள்ளித்தந்து, நீ செய்த நன்மைகளை அல்லாஹு தஆலா அங்கீகரித்து உன்னை நல்லவனாக மௌத்தாக்க வேண்டுமென்றால் அந்த படைத்தவன் ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் முடியும். எனவே உனக்கு திடீரென்று பிரச்சனை வரலாம், திடீரென்று வேதனை வரலாம். அப்படியான கட்டங்களிலெல்லாம் நீ படைத்தவனை கொஞ்சம் நினைத்து பார்த்துக் கொள் என்கின்ற உத்தரவாதத்தை உணர்வூட்டுவதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் இப்படி மனிதர்களை விழிப்படைய செய்கிறான் என்பதை அன்பு சகோதரர்களை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.